அப்போ புஸ்தகத்தை புத்தகத்தை வாசிக்கும் பொழுது மூன்று விதமான சிறைச்சாலை அனுபவங்களை வாசிக்க முடிகிறது அப்போ ஐந்து பதினெட்டை வாசிக்கும் பொழுது அங்கே பொதுவான ஒரு சிறைச்சாலையை பார்க்க முடிகிறது இந்த சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட பொழுது அவர்களுக்காக ஜெபிக்க யாரும் இல்லை பரலோகமே முழு மூச்சாய் செயல்பட்டு அவர்களுக்கு அன்றைக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததை பார்க்க முடிகிறது அப்போசலர் பனிரெண்டு நாளை வாசிக்கும் பொழுது அப்போசல் ஆகிய பேதுருவு கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் வைக்கப்படுகிறார் ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஷிஃப்ட்டு நாலு ஷிஃப்டில் பேதுரு தப்பித்து போய்விடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் அங்கே பாதுகாப்பாக வைக்கிறதை வாசிக்க முடிகிறது தேவதூதனை கர்த்தர் அனுப்பியிலே கட்டியிருந்த அந்த சங்கிலிகள் அவிழ்ந்து விழும்படியாய் செய்கிறார் பதினாறு இருபத்தி நாலு வாசிக்கும் பொழுது இன்னர் பிரிசன் உட்காவலரை என்று சொல்லி அழைக்கப்படுகிற தரங்கி கீழே முப்பது அடி ஆழத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை பாதாள சிறைச்சாலையிலே பவுனையும் சீலாவையும் சிறைப்பிடிக்கிறார்கள் பாருங்கள் அவர்கள் பாடி துதிக்க ஆரம்பிக்க பொழுது ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது சிறைச்சாலை கதவுகள் உடைந்தது வேதனுடைய கைகளிலே சங்கிலிகள் கட்டப்பட்டிருந்த பொழுது கர்த்தர் ஒரு தேவ தூதனை அனுப்பி கையில் இருந்த சங்கிலிகள் கலண்டு விடுபடியாய் செய்கிறார் இன்றைக்கு வியாதி என்னும் கட்டில இருக்கிற உங்களை கர்த்தர் விடுவிக்கிறார் கடன் என்கிற கட்டில் இருக்கிற உங்களை கர்த்தர் விடுவிக்கிறார் உங்களுக்கு உதவிகள் தேடி வரும்படியாய் செய்கிறார் இன்றைக்கு உங்கள் கடன் பிரச்சனை மாற்றுகிறார் வேதனையை மாற்றுகிறார் வியாதியை மாற்றுகிறார் கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் கொடுக்கிறார்